நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சிவகங்கையில் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் எடப்பாடி கே பழனிசாமி சிவகங்கைக்கு வருகை புரிந்தார். சிவகங்கையில் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வந்த எடப்பாடி பழனிசாமி பொதுமக்களிடம் பேசியதாவது: அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட எண்ணற்ற பல நல்ல திட்டங்கள் அனைத்தையும் திமுக ஸ்டாலின் மாடல் அரசு ரத்து செய்துள்ளது. மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்கின்றது என்று சரமாரியாக குற்றம் சாட்டினார். மேலும் 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்துவிட்டு இப்போது 50 நாளாக குறைத்துள்ளனர். 100 நாள் வேலை பார்க்கும் நபர்களுக்கு சம்பள பாக்கி நிலுவையில் அதிகமாக உள்ளது என்றும் குற்றம் சாட்டினார். இதை கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாரத பிரதமர் வருகையின் போதும் நாங்கள் கூறியதன் அடிப்படையில் 100 நாள் வேலை பார்த்த நபர்களுக்கு சம்பள தொகை கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். மேலும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், பாய் பாய் ஸ்டாலின் என்றும் முழக்கமிட்டார். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் தினேஷ்குமார்.